ஓ மகா கணபதியே போற்றி, அபிராமி தாயாரே போற்றி. எல்லோருக்கும் வணக்கம். அபிராமி அம் அபிராமி அம்மாவோட கருணைனால, ஆதிசக்தியின் கருணைனால தினந்தோறும் சில நாட்களாக நம்ம நவராத்திரியை முன்னிட்டு அம்மாவோட பாடலில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், அதை அனுபவிச்சுட்டு இருக்கோம். இந்த புத்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்க பாடலை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் சென்ற பதிவில் நம்ம பார்த்த பாடல் நாயகி நான்முகின்ற பாடல். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற பாடல் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான பாடல், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கிற பாடல், தனம் தரும் கல்வி தரும் அப்படின்ற பாடல் நம்ம பார்க்க போகிறோம். இந்த புத்தகத்தில் கொடுத்துருக்க பாடல் எண் அறுபத்தி எட்டு. அபிராமி அந்தாதியில் இந்த பாடல் எண் அறுபத்தி ஒன்பது. முதல்ல இந்த பாடலை பாடுறேன், கேளுங்க. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அபிரா அபிராமி அம்மாவோட கடைக்கண் பார்வைக்கு எந்த அளவுக்கு சிறப்பு, என்ன அருள், அதுதான் இந்த பாடலை சொல்லியிருக்கார் அபிராமி பட்டர். என்ன அது சிறந்ததுன்னா, அவர் அபிராமி அம்மா பார்க்கிறார், பின்னாடி அம்மா கூந்தல்ல நிறைய பூ இருக்கு. அந்த பூ அந்த கூந்தல் பூ பார்க்கும்போது அம்பாவோட அம்பாவோட கண் பார்வை தெரியுது. அந்த கண் பார்வை பார்த்தோன்னே அம்பா அவர் நினைக்கிறார், கண் பார்வை ஒரு ஓரமாக எங்களை பாருங்களம்மா, கடைக்கண் கண் இருக்க அதை கடைசியாக ஒரு பார்வையில் எங்க பாருங்க போதும் எங்களுக்கு, அதை பார்த்தாலே எங்களுக்கு போதுமே அப்படின்னு அந்த கடைக்கண் பார்வைக்கு நல்லா பூலாம் வச்சுன்னு இருக்க, கூந்தலை வச்சுன்னு இருக்க அம்பாவோட கண்களோட கடை கண்ணில் நம்ம பார்த்தால்னா நமக்கு என்னென்ன கிடைக்கும் அப்படின்ட்டு நம்ம சொல்றார். தனம் தரும் கல்வி தரும், செல்வம் கல்வி ரெண்டும் நமக்கு கிடைச்சிரும். சரஸ்வதி அம்மாவும் கூட இருப்பாங்க, லட்சுமி அம்மாவும் கூட இருப்பாங்க. தனம் தரும் கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும். நம்ம மனசு நம்ம ஒரே ஒரு வேலை செய்யணும், நம்ம திடீர்னு நமக்கு வந்து என்ன ஆகிடும், சரி போடா அப்படின்னு நினைக்க கூடாது இல்லை, அது தளர்ச்சி அடைஞ்சிடும் மனம். அது மாதிரி தளர்ச்சி அடையக்கூடாது, உறுதியில் இருக்கணும் மனம். அந்த உறுதிப்பாடு இருந்தால் தான் நம்மளால ஒரு வேலையை செய்ய முடியும். தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும். அம்பால வணங்கிட்டே இருக்கோம், அம்பாள் நம்ம மனசுல குடிக்கொண்டே இருக்கா. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும், அதனோட வெளிப்பாடு வெளியே தெரியும். அதுதான் தெய்வ வடிவம். நம்ம சொல்லுவோம்ல, லட்சுமி கடாட்சி இருக்கு, அவனை பார்த்தாலே லட்சுமி கடாட்சியம் இருக்கு, அவரை பார்த்தாலே அவ அந்த பொண்ணு பேசுறது, அந்த பையன் பேசுறது பார்த்தாலே என்ன சரஸ்வதி தாண்டவம் ஆடுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதுதான் அந்த தெய்வ வடிவம் தரும். நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும்.
நம்ம ஒருத்தரோட பழகும் போது அவங்க உள்ளொண்டு வச்சு இன்னும் வெளி ஒன்று பேசக்கூடாது. அவங்க நல்லவங்களா இருக்கணும், வெளிப்படையாக பேசணும். அவ அதுதான் அந்த இனத்தான் குறிப்பிடுறாரு இங்க. நண்பர்களாகவும் இருக்கலாம், உறவினர்களாகவும் இருக்கலாம். நல்ல நல்ல நெஞ்சம் படைச்சவங்க, உள்ள ஒன்று வைத்து வெளி ஒன்று பேசாதவங்க. நம்ம திருவருட்பால கூட வள்ளலார் தான் சொல்றார், உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அப்படிதான் இங்கேயும் சொல்லியிருக்காங்க. உள்ள வஞ்சனம் வச்சுட்டு வெளியே பேசக்கூடாது. அந்த அப்படியாப்பட்டவர்கள் அது நமக்கு நல்லவங்களை கொடுக்கும். நல்லெண்ணெய் எல்லாம் நெஞ்சில் வஞ்சம் இல்லா இனம் தரும். இந்த மாதிரி வரிசையே சொல்லினே போனாரா? இப்படி எவ்வளவு சொல்றது? அவர் பார்த்தார், இல்லை இல்லை இல்லை, நல்லெண்ணெய் எல்லாம் தரும் அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த உலகத்துல நல்லதுன்னு சொல்றது என்னென்ன இருக்கோ அத்தனையும் கொடுத்துரும். நல்லெண்ணெய் எல்லாம் தரும். யாருக்கு? அன்பர் என்பவர்க்கே. யார் அந்த அன்பர்கள்? அம்பாளை நோக்கி வணங்குறவங்க, அம்பாளோட அன்பு செலுத்துறவங்க, அந்த அடியார்களுக்கு அவங்க தான் இந்த அன்பர்கள். அந்த அன்பர்களுக்கு இது எல்லாத்தையும் கொடுத்துரும். அதை கொடுத்துட்டு அப்படி நிற்காது, கணம் தரும், அவங்களுக்கு பேரும் புகழும் கொடுத்துரும். இத்தனையும் கொடுக்கும். அபிராமி அம்மாவோட வெறுமனே அந்த கடைக்கண் பார்வை, அந்த ஒரு ஓரமா பார்க்குற பார்வை மட்டும் அப்படி கொடுக்கணும்னா அப்ப அந்த பா இந்த பாடலுக்கு எவ்வளோ சக்தி, அம்பாவோட அந்த கண் பார்வைக்கு எவ்வளோ சக்தி, அருள் சக்தி, அருளே வடிவான கண்கள், கருணை கண்கள், அப்படியாப்பட்ட கண்கள் நம்ம பார்க்கணும். அம்பால முகத்தை பார்த்து வணங்கணும். இந்த பாடலை வணங்க பாட பாட நமக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். திரும்பி இந்த பாடலை பாடுறேன், கேளுங்க. தனம் தரும் கல்வி தரும் ஒருநாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனையெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே. ஓம் ஆதிசக்தி அன்னையே போற்றி, ஓம் அபிராமி தாயாரே போற்றி, அபிராமி அம்மையின் கடை கண்களே போற்றி போற்றி போற்றி.